Hey guys, get ready. Welcome to Rule Your Thought. நீங்கள் எப்போவாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சி அதை Procrastination பண்ணி அந்த விஷயம் நடக்காமலே போயிருக்கா? இங்கே 90% மக்களுக்கு அப்படி தாங்க நடக்குது. இதுக்கு யார் ரீசன் நீங்கள் நினைக்கிறீங்க? எஸ், நம்ம தாங்க. இந்த வீடியோவில் ப்ரொகாஸ்டினேஷன்னா என்ன, ப்ரொகாஸ்டினேஷனை எப்படி அவாய்ட் பண்ணுறது ஆர் ஸ்டாப் பண்ணுறது, ஒரு 3 சிம்பிள் வேஸ் பற்றி பார்க்கலாம். நம்ம லைஃப்பை சக்ஸஸ் ஆகக்கூடாதுன்னு அஃபெக்ட் பண்ணுற மிகப்பெரிய ஒரு பிக்கஸ்ட் எனிமினா இந்த Procrastination தாங்க. முதல்ல ப்ரொகாஸ்டினேஷன்னா என்ன? இப்போ செய்ய வேண்டிய ஒர்க்கை தள்ளி போடுறது அதானே. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஸ்கூல் ஆர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டே எடுத்துப்போம். ஒரு இம்பார்ட்டண்ட்டான அசைன்மெண்ட் ஆர் எனி ஒர்க், அது ஒன்று பண்ணணும் இருக்கும். ஆனால் நம்ம அதை 5 நிமிஷத்தை பண்ணிடலாம், அது எதுக்கு நம்ம பண்ணி ஒரு 5 நிமிஷம் மொபைல் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம். அந்த 5 நிமிஷம் 8 ஹவர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம நினைப்போம், சரி இப்போவாச்சும் நம்ம ஒர்க் பண்ணலாம், நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போம்போது நம்ம கண்ணு வலிக்க ஆரம்பிக்கும், நம்ம உடல்லாம் ரொம்ப சோர்வாயிரும். அதுக்கப்புறம் என்ன நினைப்போம், இதை விட்டுரும், நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தள்ளி போடுற பழக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். எஸ், நான் சொல்கிற சரிதானே? இதிலிருந்து overcome பண்ணுற 3 விஷயம் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். First one, Pomodoro technique. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நல்ல விஷயத்துக்காக செலவழிங்க. எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுற பழக்கமே இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு தினமும் 2 கிலோமீட்டர் நடக்க பழகுங்க. Number 2, the reward trick. நம்மளோட மூளை இப்போவே சந்தோஷம் வேணும்னு நினைக்கும். அதனால தான் நம்ம யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாத்துலையும் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது என்ன பண்ணணும்னா நம்மளை கட்டி போட்டு வச்சுருக்கோம். ஆனால் இதையும் நம்ம பாசிட்டிவாக மாற்ற முடியும். எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒர்க் அவுட்டோ அல்லது ரன்னிங்கை போய் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட பிரெயினுக்கு ஒரு ரிவார்டு கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு பிடிச்சது எது வேணாலும் பண்ணுங்கள். உங்களுக்கு யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ண பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் செலவழிங்க. இப்படி செலவழிக்கும் போது நம்மளோட பிரெயின் ரிவார்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது காலப்போக்கில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் உனக்கு இந்த ரிவார்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரெயின் புஷ் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் ஈஸியாக எல்லா விஷயத்தையும் அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம். உங்களுக்கும் ரிவார்டும் கிடைச்சிரும், உங்களோட பிரெயினும் ஹாப்பியாக இருக்கும், நீங்களும் அந்த சமயத்தில் ஹாப்பியாக இருப்பீங்க. Number 3, the action. நம்ம சின்ன சின்ன விஷயத்துலேருந்து தான் இதுலேருந்து overcome பண்ண முடியும். உடனே நம்ம பண்ண முடியும்னு நினச்சா நம்ம என்ன கடவுளா? நம்மளோட பிரெயினை டக்குன்னு மாற்ற முடியாதா? ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம். வீட்டில் இப்போ ஏதோ ஒரு வேலை சொன்னாங்கன்னா அதை நாளைக்கு செஞ்சுக்கலாம் நீங்கள் நினைக்காம அதை உடனே செய்ய ஆரம்பிங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மளோட பேட்டர்ன்லேருந்து நியூ கிரியேட் பேட்டர்ன் ஆகும். அதே மாதிரி ஆஃபீஸில் ஏதோ டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா அதை கொஞ்சம் தள்ளிப்படாமல் உடனே ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுத்து வைங்க. இப்படி எடுத்து வைக்கல நீங்களும் உங்களோட பிரெயினும் வேறு மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் ஓவர் திங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா தள்ளி போடுற பழக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். உடனே ஸ்டெப் ஆக்ஷன் எடுத்து வைங்க. ப்ரொகாஸ்டினேஷன்லேருந்து ஈஸியாக வெளியே வர்றதுக்கு இதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. இதுதான் இப்போ நிறையா பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தான் நானும் ஃபாலோ பண்ணேன். எங்கள் வீட்டில் எதுவும் சொன்னாங்கன்னா நான் உடனே அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவேன்.